கொள்ளு சோத்துக்கு கொள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு ஒரு கப்பு போட்டுக்கலாம். நல்லா கொள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொட்டு மொட்டாக உருண்டு போயிடணும் கொள்ளு. நல்லா மணக்க வேணும், கொள்ளு வெடிக்கணும், உருண்டு போகணும். பாரு, இந்த மாதிரி உருண்டு போயிடணும் கொள்ளு. பாரு, கம கம கமன்னு மணக்குது பாரு. ஆ, கொள்ளு வறுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். 2 துண்டு இஞ்சி இதை நுணுக்கிட்டே சாமி.
ஆ சரியாயா.
கடலக்கட்டை 3 ஸ்பூனு ஊற்றிக்கலாம்.
இஞ்சி இதில் வைக்கிறேன்.
ஆ வை. கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே வா. நல்லா பொரிய வேணும் பெருங்காயம். 15 மிளகு அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் அரை கப்பு, ஒரு அரை ஸ்பூனு கடுகு, இடித்து வச்ச இஞ்சி போட்டுக்கலாம். பட்டை ஒரு துண்டு,
ஆயா.
20 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு சீரகம், 3 கொத்து கருவேப்பிலாந்தழை, கிள்ளி வச்ச வரமிளகாய் 6, 3 பச்சை மிளகாய், அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 3, போதுமான உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். தக்காளி பழம் நல்லா வணங்க வேணும். பாப்பா, புழுங்கரிசி 2 கப்பு எடுத்துக்கலாம்.
ஆயா. ஆ சரியாயா.
நல்லா இப்படி குத்தி குத்தி விட்டு தக்காளி பழம் நல்லா வணக்கணும். சத்து அதிகமாக இருக்கிற பருப்பு வகையில் கொள்ளு ஒன்று. இது வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 15க்கு ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணி திங்கணும்.
அரிசி.
வை வை தண்ணீர் கொட்டு ஊட்டு.
சரி. ஆ.
கொள்ளு எந்த அளவுக்கு சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு வந்து இரவுல வரும், நல்ல வலுவு கொடுக்கும். இந்த நாளையில் பசங்க நல்லா பொத பொதன்னு இருக்குது. அதனால இந்த கொள்ளு அடிக்கடி சேர்த்திக்கிட்டு இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்ல வலுவு பிள்ளைங்களுக்கு. நல்லா வணங்கி போச்சு. இந்த மாதிரி போதுமான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா உலகாயிட்டு வறுத்த கொள்ளை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். அப்படி நல்லா நுர கட்டிக்கிடுச்சு. இந்த மாதிரி போட்டுக்கலாம். வறுத்து வச்சு கொள்ளை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. பிதுக்கு பெருப்பு ஆகி போச்சு. மேலே அரிசி போட்டுக்கலாம். அரிசி கட்டிக்கலாம். நல்லா வேகட்டு. கொதிக்குது. கொஞ்சம் மூட்டுக்கலாம், அப்புறம் ஊற்றிக்கலாம்.
முருகனே மூட்டை வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். சோறு நல்லா வெடிச்சுக்கிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ம் சரி.
அடுப்பு அமுச்சு விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் புழுங்கிட்டு மேலே இறக்கி வச்சா கூட அந்த இந்த சூட்டாக போயிடும், சட்டி சூட்டாக போயிடும். ஒரு கால் நாள் இருக்குது. இந்த சூட்டு மேலேயே இருந்தால் அப்படி பல மாட்டம் ஆகிக்கும் சோறு. மேலே இறக்கி வச்சிடலாம். செத்த நேரம் திருங்கிட்டு இருக்கட்டு கொஞ்ச நேரம். சோறு நல்லா புழுங்கிடுச்சு. இறக்கி வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா புழுங்கி போயிடுச்சு. கொள்ளு சோறு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
அதில் இதில் போட்டுறேன் அவளுக்கு. ம், வாங்கிக்க.
பாப்பா இல்லையா? சாப்பிடு சாமியா.
ஐயா கொள்ளு சோறு சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
அது சூப்பராக இருக்குது ஐயா.
உனக்கு என்ன?
ம்.
ம்,
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? உனக்கு சாமியா?
அது சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
கொள்ளு சோறு சூப்பராக இருக்குது.
கொத்தி.
நல்லா காரம் காரமாக நல்லா ருசியாக இருக்குது. மணக்குது பாரு. கொள்ளு அடிக்கடி அதிகமாக சேர்த்திங்க, உடம்புக்கு நல்லா நம்ம நம்ம நல்லது. அடிக்கடி சேர்த்துனா உடம்பு நல்லா வலுவாக இருக்கும்.